அனைவருக்கும் வணக்கம். திமுக நிர்வாகிகள் அனைவரும் ஒரு முறை Thirunallaru சென்று சனீஸ்வர பகவானை போய் பார்த்து தரிசித்து விட்டு வந்தால் நல்லது என்று தோன்றுகிறது. ஏனென்றால் பத்து ஆண்டுகள் கழித்து ஆட்சியை பிடித்த திமுகவுக்கு கிரிக்கெட் போட்டியில் பேட்ஸ்மேன் ரன் அவுட் ஆவது போல் ஒவ்வொரு விக்கெட்டாக விழுந்து கொண்டே போகிறது. முதலில் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சராக இருந்த Senthilbalaji ஊழல் வழக்கில் சிக்கி தற்போது சிறையில் உள்ளார். அடுத்து உயர்கல்வித்துறை அமைச்சர் Ponmudi என்று சட்டசபையில் அமைச்சர்கள் பட்டியலில் இரண்டு விக்கெட்டுகள் விழுந்துள்ளன. இன்னும் சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு, அனிதா ராதாகிருஷ்ணன், ஏவ வேலு என்று பலர் மீதான சொத்து குவிப்பு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இதனால் இன்னும் எத்தனை அமைச்சர்கள் சிறை செல்ல காத்திருக்கின்றனர் என்பது தெரியவில்லை. நடப்பதை எல்லாம் பார்த்தால் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கவர்னர் ஆர் என் ரவியை சந்தித்து கொடுத்த தமிழக அமைச்சர்களின் ஊழல்கள் அடங்கிய ட்ரங்க் பெட்டியில் இருக்கும் ஆவணங்கள் உண்மைதான் என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. இதே நிலை நீடித்தால் ஆட்ட நாயகனாக முதல்வர் மு க ஸ்டாலின் மட்டுமே இருப்பார். ஆட்சி நடத்துவதற்கு திமுக அமைச்சர்கள் என்று எவரும் சட்டசபையில் இருக்க மாட்டார்கள். அதனால் தான் மீண்டும் சொல்கிறேன், ஒட்டுமொத்த திமுக அமைச்சர்களும் ஒரு நடை Thirunallaru சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து ஏதேனும் சிறப்பு யாகம் செய்துவிட்டு வந்தால் நல்லது. ஐயோ, யாகம் செய்வது திராவிட கொள்கைக்கு எதிரானது ஆயிற்றே. அப்படி செய்தால் பகுத்தறிவுவாதிகள் இவர்களை காரி துப்புவார்களே என யாரும் நினைக்க வேண்டாம். முன்னாள் முதல்வர் கருணாநிதி உடல் நலிவுற்றிருந்த போது சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் லட்சார்ச்சனை நடைபெற்றது. தற்போது மு க ஸ்டாலின் முதல்வர் ஆன நிலையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எதிரிகளை வீழ்த்த சத்ரு சம்கார யாகம் செய்தது என பல முன்னுதாரணங்கள் உண்டு. எனவே கூச்சப்படாமல் அந்த சனீஸ்வரரை சரணடையலாம். நன்றி.